விஜய பார்த்து ஏன்பா கதறிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து blue sattai maran அவர்கள் தற்பொழுது ரஜினி ரசிகர்களை சீண்டிருக்காரு. இவருக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக தான் இணையத்துல பலரும் பேசி வராங்க. அதாவது கூலி திரைப்படம் தற்பொழுது வெளியான முதலிருந்தே அப்படி லியோ படத்தினுடைய கலெக்ஷனையும் கூலி படத்தினுடைய கலெக்ஷனும் ஒப்பிட்டு ரசிகர்கள் தொடர்ந்து சமூக வலைத்தளங்கள்ல பேசிட்டு வந்தாங்க. அப்படிதான் பலரும் பார்த்தீங்கன்னா ரஜினி அவர்கள் என்றும் சூப்பர் ஸ்டாரா இருக்கக்கூடியவர், வேர்ல்டு வைடு ஒரு மிகப்பெரிய ஸ்டாரா இருக்கக்கூடியவர். அப்படி இருக்கும் பொழுது ஏன் விஜய் கூட கம்பேர் பண்றீங்க அப்படின்னு ரசிகர்களை கேள்வி கேட்டு வந்தாங்க. அப்படிதான் தற்பொழுது blue sattai maran அவர்கள் தன்னுடைய எக்ஸ் பக்கத்தில் ஒரு பதிவையும் போட்டிருக்காரு. அதாவது மாஸ்டரை வீழ்த்திய ஜெயிலர், லியோ கலெக்ஷனை தாண்டிய கூலி, உங்கள் தலைவரை இந்திய சூப்பர் ஸ்டார்னு சொல்றீங்க, அப்படி பார்த்தா அமிதாப் பச்சன், ஷாருக் கான், சல்மான் கான் கூட தானே மோதணும். உங்க தலைவரை விட வயசுலையும் சினிமா அனுபவத்திலையும் பல வருஷம் சின்னவரா இருக்கிற விஜயை பார்த்து ஏன் ஓயாம கத்திட்டு இருக்கீங்க அப்படின்னு கேள்வியும் எழுப்பியிருக்காரு. இவருக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக தான் தற்பொழுது ரசிகர்கள் பலரும் இவருக்கு அப்படி கருத்துக்களையும் தெரிவிச்சிட்டு வராங்க.